சப்ஸ்கிரைப் பண்ணுங்க விட்டயே சுத்தி சுத்தி வருவா மூணு மாசமா தான் இருக்கு மட்டும் இத சொன்னேன் அவ்வளவுதான் வாரியில எடுத்து வடக்கு நீக்கி பத்தி விட்டுருவா இருக்கா பாக்க முடியாத நினைக்கவே இல்லையே இப்பதான் உன்ன பத்தி நினைச்சு நினைச்சு மண்டே உடச்சிட்டு இருந்தேன்

அதனே கேட்டேன் எடி உங்க அண்ணி கண்ணுல பட்டறது என்ன நம்ம வீட்டுக்குள்ள வரும்போது அவ கண்ணல மட்டும் பார்த்துட்டா அவ்வளவுதான் உன் காலை தரிச்சு போடுவேன் சொல்லிருக்கா அம்மா அதெல்லாம் நான் விவரமான ஆளு அண்ணி இல்லாத ஜமீன்டா எட்டி பாப்ப எட்டி பாத்து ஓடிடுவேன் நீனும் அதே மாதிரி அண்ணி இல்லாத ஜமீயோ எங்க வீட்டுக்கு வாமா நான் சரி மக்கா உங்க அண்ணி காரி பார்க்காத ஜமீயமா எங்க போவ பத்தியா அப்ப போல வரேனா பாவம் மட்டும் பார்த்துட்டான்னு வெச்சியா என்ன குளிய தோண்டி பொதிச்சு போடுவா அம்மா பால் குடி என்ன வாசம் நல்ல ஏலக்கலாம் தட்டி போட்டியா மக்களே ஆமாமா உனக்கு பிடிக்குமேன்னு நல்ல தட்டி போட்டு கொண்டு வந்திருக்கேன் குடிமா குடிச்சு பாத்து சொல்லி எப்படி இருக்குன்னு சூப்பர் அடிலா.

ஜாலடி ஜென்மை எடுத்தாலும் நீங்க தந்தை என் மாமி யாரா வரணும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதே உங்கள ரொம்ப பிடிச்சிருக்கு அரி மர்மலை எதுக்கு இப்படி டக்கு புங்க டக்கு டான்ஸ் ஆடுற டேய் நம்ம நாத்துவ அப்படியே சென்னையில் வீக்கி எடுத்துட்டீங்களே ரொம்ப சந்தோஷமா இருக்கு இப்படி நாலஞ்சு அடிய போட்டு இருந்தீங்கன்னு வெச்சுக்கோங்களா அவளும் முன்னாலே திருந்தி இருப்பா மர்மலை ஒத்தம் அவள ஐட்ட பத்தியா அதனால தான் செல்லம் கொடுத்து கொடுத்து இப்படி குட்டி சவரா ஐட்ட இனிமே நான் அடியில புடிச்சறணும்னு நினைச்சிருக்கேன் அப்ப அப்ப அடி கொடுத்தா தான் இவ அடங்குவா டேய் உங்களுக்கே இவ்ளோ கோவம் வந்துட்டா நம்ம அண்ணனுக்கு எவ்ளோ கோவம் வந்துச்சோ இல்ல அப்படியே அடங்கி போய் தரதெரியல நாத்துக்கிட்ட ஆ

ம் இப்போ என்ன பண்ண போற நாங்க புது வீட்டுக்கு வந்திருக்கோம்ல அதான் புதுசா பாலை வாங்கி புது பானையில ஊத்தி காய்ச்சி நல்ல ஏலக்கல்லாம் தட்டி போட்டு ஜம்முனு தந்திருக்கா நானும் கும்முனு குடிக்க போறேன் சொன்ன கேளு அதை குடிக்காத முட்டைன்னு மூஞ்சி பேந்துரும் குடிக்காதயா உன் நல்லதுக்குதான் சொல்லுதே பாத்து கவனமா இருந்துக்கோ அதெல்லாம் எனக்கு தெரியும் பொண்டாட்டி எப்பொண்டாட்டி இன்னைக்குதான் அடுக்காலையில போய் பாலை காய்ச்சி அவ கையால கொண்டு வந்து குடுத்திருக்கா அதை குடிக்காதுன்னு சொல்லுதுக்கு நீ யாரு அடிச்சுட்டு இதுக்கு நீ எத்தனை நாள் வருத்தப்பட போறன்னு மட்டும் பாரு